வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna F M channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இப்பொழுது நான் உங்களிடம் ரொம்ப அற்புதமான தத்துவார்த்தமான ஒரு விஷயத்தை தான், எப்பொழுதும் தத்துவார்த்தம் என்றாலே பிடிக்கும், நிலையாமையை பற்றிய ஆயிரம் விஷயங்களை பேசிக்கொண்டு தான் இருப்போம். ஆனால் இந்த ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரும் பேசும் பொழுது அது பல அதிர்வலைகளை நமக்குள் ஏற்படுத்தி விடுகிறது. அப்படிதான் முகநூலில் தமிழ் வழி என்கின்ற பக்கத்தில் நான் வாசித்த அந்த பதிவை உங்களிடம் நான் கடத்த கடமைப்பட்டிருக்கிறேன். முதலில் அவருக்கு நன்றியும் வா வாழ்த்துக்களையும் இங்கே தெரிவித்துக் கொள்ளலாம். அவர் ஒரு ஆசிரியர் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த பதிவை நான் வாசிக்கிறேன். நீங்கள் இந்த பதிவிலிருந்து ஒரு அற்புதமான விஷயத்தையும் புரிந்து கொள்ள காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இதோ அந்த பதிவுக்குள் செல்லலாமா? ஒவ்வொரு மரணமும் ஒரு செய்தி சொல்லும். ஐஸ் பெட்டியில் அடைபட்டிருக்கிறான் அவன். இப்படி உதவா கரையா இருந்து எங்களை நித்த நித்தம் சாவடிக்கிறதுக்கு பதிலாக ஒரே அடியா போயிட்டா கூட ஒரு நாள் அழுது விட்டு நிம்மதியா இருப்போம்ல என்று கோபத்தில் வார்த்தைகள் உதித்த அவன் மனைவி அவன் இப்படி திடீரென தலை சாய்ந்து போனதில் நிலை சாய்ந்துதான் போனாள். கதறி அழக்கூட சக்தியின்றி தலையில் கை வைத்து அவன் அருகே கல்லாய் அமர்ந்திருக்கிறாள். கண்களில் மட்டும் கண்ணீர் அருவி நில்லாமல் இறங்குகிறது. அவன் ஆன்மா அவள் அருகில் செல்கிறது. அவளை தன் தோளில் சாய்த்து, விதி என்னை அழைத்தது, சென்று விட்டேன், உன்னால் தான் சென்றேன் என கண்ணீர் வடிக்காதே என்று அவள் கண்கள் துடைத்து தன் விரல்களை பார்க்கிறது. ஒரு சொட்டு நீரும் ஒட்டவில்லை. அவள் கண்கள் அருவி இன்னும் வற்றவில்லை. தள்ளியிருந்த மகனும் மகளும் அழுதழுது கன்னம் வீங்கி அழகாய் தெரிந்தார்கள். அவர்களை அழைக்கிறது, அருகில் வாருங்கள் என்று. காதில் விழாதது போல் அசையாமல் நிற்கிறார்கள். ஊரும் உறவும் திரண்டு ஒவ்வொருவராய் வாருகிறார்கள். எல்லோரும் முகங்களில் ஒரே முகமுடியை மாட்டியிருந்தார்கள். சிரிக்காமல் நடிக்கும் சோக முகமுடி. உதாசீனம் செய்தவன், இகழ்ந்து பேசியவன், உழைக்காமலே உண்கிறான் என்று பொறாமை கொண்டவன், இறந்தவனின் நிலை கண்டு உண்மையில் பரிதாபப்பட்டவன், அரையடி நிலத்துக்கு அவனோடு சண்டையிட்டு நீதிமன்றம் சென்றவன் என பலதரப்பட்டவனும் அவனை பார்க்க வந்து அழுதுவிட்டு போகிறார்கள். மூன்று நாட்கள் முன்பு அவசர தேவை என்று யாருக்கும் தெரியாமல் அவனிடம் பத்தாயிரம் வாங்கி சென்றவனும் வந்திருந்தான். மூணு நாள் முன்னால தானே அவசர தேவைன்னு பத்தாயிரம் வாங்கி போன, இப்படி பொசுக்குன்னு போயிட்டியே, இப்ப யாருக்கிட்ட கேட்பேன் என வசனம் மாற்றி அழுதான். அவன் ஆத்மாவுக்கு வந்த கோபத்தில் பலார் என அறைந்தது. அறைந்த ஆத்மாவிற்கே கைவலித்தது. அவனுக்கு கன்னம் பழுத்திருக்க வேண்டுமல்லவா? எதுவுமே நடவாதது போல் திரும்பி செல்கிறான் படுபாவி.
சிறுவயதில் மலர் கொடுத்து அன்பை சொன்னபோது ஏற்க மறுத்து மலரை கசக்கி அவன் முகத்தில் அடித்த பெண்ணும் வந்திருந்தாள் கணவனோடு. ஒரு மலர் சரத்தையே அவன் காலடியில் வைத்து கை கூப்புகிறாள். அவ்வாத்மா ஏற்க மறுத்து முகம் திருப்பிக் கொள்கிறது. காலம் கடந்து விட்டது கண்ணே. கஷ்டப்பட்ட காலத்தில் கை கொடுக்க மறுத்தவன் கூட அவனுக்கு தோள் கொடுத்து சுமந்து செல்கிறான். தொழில் தொடங்க வேண்டி கடன் கேட்டபோது இல்லை என்று சொன்ன ஒரு பணக்கார உறவுக்காரன்தான் அவனுக்கான குழி தோண்டும் செலவை ஏற்றிருந்தானாம். பெருமையாய் சொல்கிறார்கள். சிரிப்பு தான் வருகிறது. வாழ்ந்தபோது ஒன்றுக்கும் உதவாத ஜடமாய் வாழ்ந்திருந்தாலும் செத்த பிறகு சங்கு சத்தம் சைரனாய் ஒலிக்க ஒரு மாமன்னனைப் போல் அவன் பல்லக்கில் பயணிக்கிறான் மயானம் நோக்கி. குழிக்குள் அவனை இறக்கி மண்ணிட்டு மூடிவிட்டு கடமை முடிந்ததென்று கலைகிறது கூட்டம். அவர்களை பார்த்து கத்துகிறது அந்த ஆத்மா. அசிங்கம் பிடித்த அந்த உலகத்திற்கு திரும்ப போகாதீர்கள், இங்கே வாருங்கள். இது ஆசைகளில்லா உலகம், தேவைகளில்லா உலகம், பொறாமை இல்லா உலகம், போட்டி இல்லா உலகம், பஞ்சமில்லா உலகம், வஞ்சமில்லா உலகம், பட்டினி இல்லா உலகம், வறுமை இல்லா உலகம். இங்கே வாருங்கள், அங்கே போகாதீர்கள் என்ற அதன் கதறலை காதில் போட்டுக்கொள்ளாமல் ஆட்டு மந்தையாய் திரும்பி நோக்காது போகின்றனர். என்றாவது ஒரு நாள் அவர்கள் இங்கே வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொருவரையும் வரவேற்க காற்றோடு கைகோத்து காத்திருக்க துவங்குகிறது அந்த ஆத்மா. ஒவ்வொரு மரணமும் ஒரு செய்தி சொல்லும். ஆனால் அது நமக்குத்தான் தெரிவதில்லை, புரிவதில்லை.